எல்லாருக்கும் வணக்கம். நம் வாராஹி சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற அத்தனை பேருக்கும் நன்றி. என்னோடய சேனலில் எளிமையான பரிகாரங்கள், சக்தி மிகுந்த ஸ்லோகங்கள் அத்தனையும் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேங்க. தொடர்ந்து என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம இழந்தது எதுவாக இருந்தாலும் சரிங்க. சில பேர் பொருள் இழந்திருப்பாங்க, சில பேர் நகை நட்டு சொத்து இந்த மாதிரி விஷயங்களில் ஏமாற்றி இருப்பாங்க. அதாவது கூட பிறந்தவங்களாகட்டும், இல்லை நாம் கல்யாணம் செஞ்சுக்கிட்டு போன அந்த கணவர் வீட்டிலேயாகட்டும், இப்படி யாராக இருந்தாலும் சரிங்க, உங்களை ஏமாற்றி வாங்கின சொத்துக்களாகட்டும், இல்லை உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்த யாராக இருந்தாலும் சரிங்க, நான் இவங்களை ரொம்பவும் நம்பினேன், இவங்க இப்படி செய்வாங்கன்னு எனக்கு தெரியாது, என்னை நடுத்தெருவில் நிப்பாட்டிட்டாங்க, நான் நிராயுத பாணியாக நிற்கிறேன், எனக்குன்னு யாருமே இல்லை, எதுவுமே இல்லை அப்படிங்கிற நிலமையில வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற அத்தனை பேருமே நீங்கள் செய்ய வேண்டியது, நான் இழந்தது அத்தனையும் எனக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் மறுபடியும் எனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கை, நியாயமான கோரிக்கை எதுவாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் செய்ய வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தேய்பிறை அஷ்டமி மாதம் மாதம் வரும். அந்த நாளில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்தில் கால பைரவர் இருப்பாங்க. அந்த கால பைரவருக்கு இலுப்ப எண்ணெய் வாங்கிக்கோங்க. அது கூடவே சிகப்பு கலர் திரி எடுத்துக்கோங்க. இதை எடுத்துக்கிட்டு போய் நீங்கள் கால பைரவருக்கு மண் அகலில் அந்த எண்ணெயை விட்டு அந்த திரியை போட்டு விளக்கேற்றுங்க. விளக்கேற்றும் பொழுது உங்களுடைய மனம் முழுவதும் வேண்டுதல் என்ன கிடைக்கணுமோ அதை பற்றியே நினச்சி மனசார வேண்டிக்கிட்டு விளக்கு போட்டுட்டு நீங்கள் வாங்க. அவ்வளோதாங்க. உங்களுடைய கோரிக்கையை அவர் கேட்டுட்டு கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஒரு வழி பண்ணுவார். எதுவாக இருந்தாலும் சரிங்க, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஏமாத்தவங்களுக்கு தண்டனை கண்டிப்பாக கிடைச்சே தீரும். யாராக இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக கிடைச்சே தீரும். நியாயமான கோரிக்கைக்கு எப்பொழுதுமே காலபைரவர் உடனே இறங்கி வருவார். நம்பிக்கையோடு அந்த வழிபாடை செஞ்சு பாருங்கள். நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.